கோர்ட்டில் பூமி தான் சரத்சந்திராவோட பொண்ணுன்னு ஜட்ஜி தீர்ப்பை வாசிக்கிறாரு. அதை கேட்டு அபூர்வா மூஞ்சி போன போக்க பார்க்கணுமே, அப்படி ஒரு ஷாக்கு. மீராக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பக்கம் சாரதா அதை விட பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. கிருஷ்ணாவுக்கு கண்ணில் தண்ணியே வந்துச்சு. ஜட்ஜு சொல்கிறாரு, பூமி தான் சந்திராவோட வாரிசு, அதனால சொத்துக்காக அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. இந்த கொலை முயற்சி யார் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஆர்டர் போடுறாரு. ஜட்ஜு சொன்னதும் ககன் எந்திரிச்சு அபூர்வா கிட்ட போய் எப்படி நம்ம பிளான் அப்படின்னு சொல்லி ஷாக் கொடுக்குறாரு. அப்புறம் பூமிக்கு பெயில் கிராண்ட் பண்ணிடுறாரு. பூமி அப்படியே ஓடி வந்து சாரதாவை கட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே கண்ணீர் மழை. இந்த பக்கம் அபூர்வா, மருதாணி சித்தி, நட்சத்திரா எல்லாம் வெறுத்து போய் எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்புறம் மீரா வர்றாங்க. பூமி கிட்ட உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேன் பூமி, நீ தான் என் அண்ணன் பொண்ணு, எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு நீ வா நம்ம வீட்டுக்கு போகலான்ட்டு கைப்பிடிச்சி இழுக்கிறாங்க. அவங்க கூப்பிட இந்த பக்கம் சாரதா வரமாட்டா, என் வீட்டுக்கு தான் வருவான்னு அவங்க இந்த பக்கம் கையை பிடிக்கிறாங்க. கிருஷ்ணாவுக்காக கூட இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடலையே, பூமிக்கு ஏன் இப்படி இழுத்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தோணுது. ரெண்டு பேரும் இழுத்த உடனே பூமிக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஆண்டி ஆண்டி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதாக்கு அப்படியே ஷாக் ஆயிடுது, இன்னும் நம்மளை விட்டு போகிறாளோ அப்படின்னு. பூமி வந்து மீரா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் இந்நேரம் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணமே இவங்க குடும்பம் தான். எனக்கு நீங்கள் வேணுமா அவங்க வேணுமான்னு கேட்டால் ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு வேணும்னு கேட்குற மாதிரி இருக்குது. எனக்கு ரெண்டு பேருமே வேணும். நான் முதல்ல இவங்க வீட்டுக்கு போகிறேன், அப்புறம் அங்கே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு மீரா வீட்டுக்கு போய்ட்றாங்க. சாரதா ரொம்ப ஹாப்பி. இப்போ இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு நேராக போய் ஃபாரன்சிக் ஆஃபீஸர் டாக்டர் ஜெயவர்தனை பார்க்குறதுக்காக போகிறாங்க பூமி. அவர்கிட்ட சொல்கிறாங்க, அபூர்வா உங்ககிட்ட எவ்வளோ காசு கொடுத்தும் நீங்கள் வந்து வாங்காமல் நேர்மையாக நடந்துக்கிட்டீங்க சார். நீங்கள் இல்லைன்னா நான் இப்போ இங்கே வந்திருக்கவே முடியாது. ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு கடமை தான் முக்கியம். ஆனால் அபூர்வா என்னையும் மிரட்டினா, என் குழந்தைங்களை வச்சு என்னை மிரட்டினா, அதனால் நான் கூட ஃபேக் ரிப்போர்ட் தான் ரெடி பண்ணணுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்நேரம் வந்தான் பாரு ஒருத்தன் ஹீரோ மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. பூமி அப்படி ஷாக்காக பார்க்குறாங்க. அவன் பேர் ககன் அப்படிங்கிறாரு. நமக்கே பயங்கர இம்ப்ரெசிவாக இருக்குது. இந்த எபிசோடில் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு இல்லை? இது போல் சீரியல் அப்படி தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.